வேல் முருகனுக்கு அரோகரா. வையாபுரி முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே, கந்தனென்றென்றுற்றுணை நாளும் கண்டு கொண்டன்பூற்றிடுவேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவைபாலா, செந்திலங்கண்டின் கதிர்வேலா, தென்பழங்குன்றின் பெருமாளே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.